நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் நூற்றி எழுபத்தி ஓராவது படத்தோட டைட்டில் ரிவீலிங் டீசர் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா தலைவரோட நூற்றி எழுபத்தோராவது படத்தோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் பகிர்ந்திருக்காங்க. அப்பா தலைவர் வெறித்தனம். தலைவரோட ஒவ்வொரு படத்தோட இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக்லாம் வரும்போதும் நம்மலாம் அப்படியே உறைஞ்சு போயிடுறோம். அந்தளவுக்கு வெறித்தனமாக இருக்கார் தலைவர். லோகேஷ் கனகராஜ் இயக்கும் இந்த படத்துக்கு வந்து நம்ம அனிருத் தான் மியூசிக் பண்ணுறாரு. ஸோ தலைவரோட ரொம்பவே எதிர்பார்க்கப்படும் படங்களின் பட்டியலில் இந்த படமும் இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாகவுமே இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது இப்போவே ஒரு கெஸ்ஸிங்கில் போயிட்டுருக்கு. பட் யாருக்கும் என்ன டைட்டில் அப்படிங்கிறது தெரியாது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அதற்கான விடை கிடைக்கும். நீங்கள் ஏதோ ஒரு டைட்டில் கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.